ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தாறில் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் என் ஊழியக்காரரின் வார்த்தையை நிலைப்படுத்தி என் ஸ்தானாதிபதிகளின் ஆலோசனையை நிறைவேற்றி குடியேறுவாய் என்று எருசலேமுக்கும் கட்டப்படுவீர்கள் என்று யூதாவின் பட்டணங்களுக்கும் சொல்லி அவைகளின் பாழான ஸ்தலங்களை எடுப்பிப்பவர். I will build up the decayed places thereof என்று ஆங்கிலத்தில் அது சொல்லப்பட்டிருக்குது. இங்கே வந்து ஊழியக்காரர்கள் ஸ்தானாதிபதிகள் என்று சொல்லப்பட்டதுனால தேவனுடைய பிள்ளைகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது நாங்கள் ஊழியக்காரங்க இல்லை, நாங்கள் ஸ்தானாதிபதிகள் இல்லை, அது தேவனுக்காக மு முழு நேரமாக அர்ப்பணித்து ஊழியம் செய்கிற ஊழியர்களை குறித்து இது சொல்லியிருக்கு. அவங்க வார்த்தையை நிலைப்படுத்துவார், அவங்க ஆலோசனையை நிறைவேற்றுவார் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி அல்ல. தேவனுடைய பிள்ளைகள் எல்லாருமே தேவனுடைய ஊழியக்காரர்கள் தான். ஊழியக்காரர்கள் என்று சொல்லும்போது அது வந்து பொதுவான வார்த்தை. தேவனுடைய பிள்ளைகளை தேவன் தேவ தேவனுடைய ஊழியக்காரர்கள் என்று சொல்கிறார். நீங்கள் லேவியராகவும் இருபத்தி அஞ்சாம் அதிகாரத்தில் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் நான் எகிப்து எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின என்னுடைய ஊழியக்காரர், ஆகையால் அவர்கள் அடிமையாளாக விற்கப்படலாகாது அப்படின்னு அவங்களுக்கு பிரமாணத்தை அவர் கொடுத்தார். அதே போல் அந்த லேவியராகமம் இருபத்தஞ்சில் கடைசி வசனம் ஐம்பத்தஞ்சாவது வசனத்தில் நம்ம பார்க்கும்போது அவர் சொல்கிறார், இஸ்ரவேல் புத்திரர் என் ஊழியக்காரர், அவர்கள் நான் எகிப்து தேசத்திலிருந்து புறப்படின புறப்பட பண்ணின என் ஊழியக்காரரே, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். பாருங்க, எல்லா தேவனுடைய பிள்ளைகளும் ஊழியக்காரர்கள் தான். ஊழியங்களை வித்தியாசம் உண்டு. அது வந்து ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நம்ம படிக்கிறோம். எல்லாரும் அப்போஸ்தலர்களா, முப்பதாம் வசனம் சொல்லுகிறது, எல்லாரும் தீர்க்கதரிசிகளா, எல்லாரும் போதகர்களா, எல்லாரும் மேய்ப்பர்களா, எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறாங்களா? இப்படி ஊழியம் ஊழியங்களில் வித்தியாசம் உண்டு. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் எல்லாருமே தேவனுடைய ஊழியர்கள். அந்த ஊழியர்கள் என்று சொல்கிற வார்த்தை பொதுவாக தேவ பிள்ளைகளை குறிக்கிற வார்த்தை. அது தேவனுடைய கிரியைகளை இந்த உலகத்திலே நடப்பிக்கிறவர்கள், தேவன் விரும்புகிற காரியங்களை செய்கிறவர்கள். பழைய ஏற்பாட்டில் அபிஷேகம் ராஜாவுக்கும் தீர்க்கதரிசிக்கும் ஆசாரியனுக்கும் கொடுக்கணும். ஆனால் அங்கு அதை தாண்டி பெசலேல் என்ற ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டது. அவனுக்கு எதுக்கு கொடுக்கப்பட்டது? வெண்கலத்தில் நெசவில், இதில் எல்லாத்துலேயும் வினோத வேலைகளை செய்வதற்கு, யூகித்து செய்வதற்கு தேவன் அபிஷேகத்தை கொடுத்தார். இந்த கடைசி நாட்களில் யோவேல் தீர்க்கதரிசியின் தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலாக தேவன் தன்னுடைய பரிசுத்த ஆவியானவரை எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளும் வைக்கிறார். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே ஏங்குகிறார்களோ, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அவர்கள் எல்லாரும் தேவனுடைய ஆசாரியர்கள், தேவனுடைய ஊழியர்கள், தேவனுடைய ஸ்தானாதிபதிகள் என்பதை புரிந்து கொள்ளும். ஆகையினால நீங்கள் பேசுகிற அவர் என் ஊழியக்காரரின் வார்த்தையை நான் வந்து நிலைப்படுத்துவேன், அவர்கள் என் ஊழியக்காரனுடைய ஆலோசனைகளை நான் நிறைவேற்றி என் ஊழியக்காரன் வார்த்தையை நிலை நிலைப்படுத்தி என்று சொல்கிறார். ஊழியக்காரர்கள் எந்த எந்த வார்த்தையை சொல்லணும்? தேவனுடைய வார்த்தையை உச்சரிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை நம்ம சொல்லும்போது நீ கீழாகாமல் மேலாவாய், வாலாகாமல் தலைவாய் தலையாவாய் என்று நீ சொல்லும்போது அந்த வார்த்தையை தேவன் நிலைப்படுத்துவார். அதே போல் உன் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவர்கள் சமாதானம் பெரிதாக இருக்கும் என்று சொல்கிற வார்த்தையை நிலைப்படுத்துவார். உன் பிள்ளைகளை பூமியின் உயர்ந்த இடங்களில் ஏறி இருக்க பண்ணுவேன், யாக்கோபின் சுதந்திரத்தால் போஷிப்பேன். தேவனுடைய வார்த்தைகளை எல்லாம் நம்ம பேசும்படி அழைக்கப்பட்டவர்கள் பேசும்போது அது எல்லா தேவனுடைய பிள்ளைகளும் தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களை வே வேதம் யோவான் பத்து முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சில் அது தேவர்கள் என்று அவர் அழைக்கிறார். அந்த வார்த்தையின்படி நம்ம தேவனுடைய வார்த்தையை சொல்லும்போது அதை ஆண்டவர் நிலைப்படுத்துவார், அதை ஸ்திரப்படுத்துவார், அவனுடைய ஆலோசனையில் நிறைவேற்றுவார். ஆகையால் தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் ஊழியர்கள், எல்லாரும் ஆசாரியர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளாலே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.